எத்தனையோ புத்தகங்கள் ஆ இந்த புத்தகத்தை நான் தேடிக்கொண்டிருந்தேன் என்று சொல்லி ஓடி போய் அதை கேப்சர் பண்ணி அதை எடுத்துக்கொண்டு போனதை கூட கவனிக்கக்கூடியதாக இது.
எனக்கு இதால ஒரு பாதிப்பும் இல்லை. உண்மையிலே சில பேர் சொல்ல நான்.
அனைவரும் இன்று இந்த நிகழ்வுக்கு வர தவறியவர்கள் நாளையும் இந்த நிகழ்விற்கு வந்து.
நாங்க வந்து என்ன ஆராய்ச்சி செய்யறோம் அப்படின்னா, தமிழ்ல வந்து சித்தர்கள் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க மூச்சு பயிற்சிகளை பற்றி.
வந்து இந்த நெக்ஸ்ட் டூ டேஸுக்கு ஸ்பெஷலி இன்றைக்கு ஒன்பது மணி மட்டும் இந்த புக் ஃபேர் நடக்கும்.
அந்த
நிறைய.
நானும் என்னுடைய எல்லா கவிதை புத்தகங்களையும் ஆய்வு நூல்களையும் இங்கே கண்காட்சிக்கும் விற்பனைக்குமாக வைத்திருக்கின்றேன்.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற டொரண்டோ புத்தக அரங்கமானது மிகவும் முக்கியமானது. ஏற்கனவே புத்தக கண்காட்சிகள் பல நடைபெற்ற போதிலும் இம்முறையானது ஒரு தமிழ் பேசும் மக்களாக தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் இணைந்து ஒரு கலை பண்பாட்டு தளத்திலே நல்லுறவை வளர்ப்பதற்கான ஒரு முயற்சியாகவும், அதே நேரத்திலே நூல் வெளியீடுகள், நூற்கண்காட்சிகள், நூல் காட்சிப்படுத்தல், நூல் விற்பனை, நூல் வெளியிடல் என்ற வகையிலே ஒரு ஒரு பரந்த பரிமாணத்தை பெற்று இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அதாவது வந்து யாழ்ப்பாண நகருக்கு வெளியே இலங்கை தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற இடமான இந்த டொரண்டோ மாநகரத்திலே முக்கியமாக இந்த நிகழ்வுக்கு தமிழ் மக்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். ஏனென்றால் எழுத்தாளர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் வெளியீட்டாளர்களுக்கும் ஆக்கதாரிகளுக்கும் இது இத்தகைய ஒரு ஊக்கம். அவர்கள் நூல்களை வாங்குவதன் மூலமும் நிகழ்ச்சிக்கு வந்து அவர்களோடு உரையாடுவதன் மூலமும் அவர்களுக்கு தேவையான பங்களிப்புகளை பல்வேறு வகைகளில் வழங்குவதன் மூலமே இதனை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்ல முடியும். ஏனென்றால் இன்று வாசிப்பவர்களின் தொகை குறைந்து வருவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அதாவது முக்கியமாக அச்சு அச்சு என்பது, அதாவது நூல்களை வாசிப்பல் என்பது ஒரு அருகி வருகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த நூல் வாசிப்பு எவ்வளவு வகையிலே முக்கியமானது என்பதை எடுத்துரைப்பதாகவும் இந்த நிகழ்வு அமைகின்றது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே அது ஒரு இந்தியா என்று பா பார்க்கின்ற பொழுது ஒரு எட்டு கோடி தமிழ் பேசும் மக்கள் வாழுகின்ற ஒரு நாட்டிலே பல ஆயிரக்கணக்கான புத்தகங்கள், முக்கியமாக நாவல்கள், சிறுகதை தொகுதிகள், கவிதை, ஆய்வு கட்டுரை, கட்டுரை தொகுதிகள், நாடகங்கள் என வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. அது ஒரு மிக பிர பிரமாண்டமான ஒரு மக்கள் தொகை என்ற அடிப்படையிலே அது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற பொழுது ஈழத்து தமிழ் இலக்கியம், ஈழத்து தமிழ் வரலாறு, இந்த ஈழத்தவர்களும் தமிழர்களும் புலம்பெயர்ந்த நாடுகளிலே அவர்களுடைய வரலாறு என்ற வகையிலே அது சொல்லப்பட வேண்டும். நாங்கள் வரலாற்றை வெறுமனே வரலாற்று குறிப்புகளுக்கூடாக சொல்வதா வரலாற்று கூடாக சொல்வதா என்பதற்கு அப்பால் அவற்றை நாங்கள் கலைத்துவமாக ஒரு சிறுகதை வடிவிலே, நாவல் வடிவிலே, அழகியல் வடிவத்துக்கூடே முன்னெடுக்க வேண்டியது முக்கியமாகின்றது. அந்த வகையிலே இன்றைய இந்த டொரண்டோ புத்தக அரங்கம் மிகவும் முக்கியத்துவம் படைத்ததாகின்றது. அனைத்து டொரண்டோ வாழ் கனடா வாழ் தமிழ் மக்களே வந்து ஆதரவு தர வேண்டும், ஆதரவு தருமாறு வேண்டுகின்றேன்.
Toronto Tamil Book Fair, Toronto Tamil புத்தக அரங்கத்தின் ஒரு சாவடியிலிருந்து உங்களோடு பேசுகிறேன். ஒரு மிகச் சிறப்பான நிகழ்வாக இந்த டொரண்டோ புத்தக அரங்கம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான புத்தகங்களும் புத்தக சாவடிகளும் இங்கே நிறைந்திருக்கின்றன. இதை ஒழுங்குபடுத்தியவர்கள் கூட இதனை இவ்வளவு தூரம் சிறப்பாக நிறைய பேர் வந்து இந்த குளிரிலும் பார்ப்பார்கள் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். பல்வேறு வகையான துறைகளிலும் புத்தகங்கள் இருக்கின்றன. நானும் என்னுடைய எல்லா கவிதை புத்தகங்களையும் ஆய்வு நூல்களையும் இங்கே கண்காட்சிக்கும் விற்பனைக்குமாக வைத்திருக்கின்றேன். மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல அனுபவம். பல்வேறு நாடுகளில் புத்தக அரங்கங்களில் பங்கு பெற்றிருக்கின்றேன். சென்னை புத்தக அரங்கத்தில் பங்கு பெற்றிருக்கின்றேன். ஆனால் டொரண்டோ புத்தக அரங்கத்தில் நண்பர்களோடு சேர்ந்து பங்கு பெற்றுவது ஒரு மிகவும் உன்னதமான, இனிமையான, அழகான அனுபவத்தை தருகிறது. நாளைக்கும் இந்த புத்தக அரங்கம் காலை பன்னிரெண்டு மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து இடம்பெற இருக்கிறது. நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். நன்றி.
இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். மிக நீண்ட காலமாக கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலே தமிழ் வாசிப்பை ஊக்குவிக்கிறதுக்கு அல்லது தமிழில் ஒரு அறிவார்ந்த சூழலை உருவாக்குவதற்காக நான் தொடர்ந்து இந்த புத்தக விற்பனையை அல்லது அறிமுகப்படுத்துறதை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தேன். இன்றைக்கு தமிழ் காங்கிரஸும் முஸ்லிம் சமுதாயம் இணைந்து செய்கிறது ஒரு நல்ல முயற்சி. அதை புத்தகத்தை ஒரு குறியீடாக வச்சது எனக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. நிறைய மக்கள் வருகிறார்கள். இப்படி ஒவ்வொரு வருடங்களும் நடந்தால் மற்ற இடங்களில் நடக்கிறது போல டொரண்டோவிலும் தமிழ்ச்சங்கம் பெரும்பான்மையாக வாழ்கிறபடியால் இதை தொடர்ந்து செய்யலாம். எனக்கு இதால் ஒரு பாதிப்பும் இல்லை. உண்மையிலே சில பேர் சொல்லி நான் ஒரு வருஷத்துக்கு மூன்று தரம் இந்த புத்தக கண்காட்சிகளை செய்கிறேன் நான். ஆனால் இங்கே அதை விட கூட பொதுமக்கள் வந்து பார்வையிடுகிறார்கள். இது ஒரு நல்ல முயற்சி. ரெண்டு அமைப்புக்கும் எனது வாழ்த்துக்கள்.
இந்த புத்தக கண்காட்சி நான் நினைக்கிறேன் நாற்பது வருடங்களுக்கு மேலாக கனடாவிலே தமிழர்கள் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். அப்படி இருந்த போதும் இப்படி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வாக இதுதான் முதல் முறையாக இங்கு நடக்கிறது. இதை விடவும் இதற்கு முன்பு பல்வேறு சிறிய புத்தக கண்காட்சிகள் நடந்திருக்கின்றன. இது ஒரு கோஆர்டினேட்டட் எல்லாமே கலந்த ஒரு புத்தக வெளி வெளியீடாக, புத்தக வெளியீடுகள் ஒரு புறம், புத்தக விற்பனைகள் இன்னொரு புறம், காட்சிகள் ஒரு புறம், இங்கு கிடைக்க முடியாத பல புத்தகங்கள் கூட சமய கையிலே கிடைக்கக்கூடிய அளவிற்கு இங்கு சந்தர்ப்பங்கள் பலருக்கும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வகையிலே சொல்லப்போனால் வந்தவர்கள் கூட பல பேர் எத்தனையோ புத்தகங்கள், ஆ இந்த புத்தகத்தை நான் தேடிக்கொண்டிருந்தேன் என்று சொல்லி ஓடிப்போய் அதை கேப்சர் பண்ணி அதை எடுத்துக்கொண்டு போனதை கூட கவனிக்கக்கூடியதாக. இது எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது உண்மையிலே மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதை தொடர்ச்சியாக செய்வார்கள் என்று நம்புகிறேன். இதை செய்து கொண்டிருக்கின்ற இந்த அறி அறி இந்த இதை செய்து கொண்டிருக்கின்ற இந்த ஆலோசகர்கள் என்று சொல்வதா அல்லது அவர்களை அமைப்பாளர்கள் என்று சொல்வதா தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இங்கு இன்னும் ஒரு விஷயத்தையும் நான் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். பல்கலைக்கழக மட்டத்திலே இருந்து மற்றும் எழுத்தாளர்கள் பலர் இங்கு வந்திருக்கிறார்கள். வந்திரு வந்து புத்தகங்களை பார்வையிடுகிறார்கள், பார்வையிட்டு செல்கிறார்கள். குழந்தைகளுக்காக இங்கிருக்கின்ற குழந்தைகளுக்கான பல புத்தகங்கள் குழந்தைகள் தமிழ் படிப்பதற்கு ஏற்ற வகையில் சில விளையாட்டு கருவிகளோடு சேர்ந்து விளையாட்டுக்களை செய்கின்ற சில க விளையாட்டுக்களை செய்து அதன் மூலம் தமிழ் படிப்பிக்கின்ற விஷயங்களை செய்திருக்கிறார்கள். இப்படி எல்லாவற்றையும் பார்க்கும்போது உண்மையிலேயே மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. மற்றது இலங்கையிலே ஓகே சார் யா இலங்கையிலேயே மிகவும் பிரபல்யமான பல புத்தக வெளியீட்டு நிலையங்களுடைய புத்தகங்கள் கூட இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன மற்றும் விற்பனைக்கும் இருக்கின்றன. கனடாவில் இருக்கிற சில பப்ளிஷர்ஸ் வெளியீட்டாளர்கள் தங்களுடைய புத்தகத்தை காட்சிக்கு வைத்திருக்கிறார்கள். இங்கு நான்கு ஐந்து வரிசைகளிலே அவை கண்காட்சியாக இருக்கிறது. ஆகவே இது ஒரு பெரியதொரு விஷயம். இந்த விஷயத்திலே கலந்து கொள்வது எங்களுக்கு சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது.
தமிழ் மக்கள் எந்த விதமான மத வித்தியாசங்கள் வேறு எந்த விதமான பாகுபாடுகளுமின்றி தமிழ் மொழி மூலம் தமிழ் மொழி அடிப்படையிலே ஒன்று திரண்டு நடத்துகின்ற இந்த புத்தக திருவிழா உண்மையாக தமிழ் மொழியை பேசுகின்ற மக்கள் அடிப்படையாக ஒரே கலாச்சாரத்திலே ஒரே மொழியை பேசுகின்ற மக்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த தமிழ் மொழியினாலே கொடுக்கப்படுகின்ற தத்துவ உண்மைகளின் அடிப்படையிலே வாழ வேண்டும் என்ற ஒரு கருத்து கொண்டவர்கள். அப்படியான மக்கள் இங்கே ஒன்று கூடி இந்த புத்தக தமிழ் புத்தக அரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கனடிய தமிழ் காங்கிரசும் கனடாவிலே இருக்கின்ற இஸ்லாமிய தமிழ் ஒன்றியமும் சேர்ந்து நடத்துகின்ற இந்த தமிழ் புத்தக அரங்கம் கனடா சரித்திரத்திலேயே முதல் முறையாக இப்படியான ஒரு ஒரு அரங்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நடைபெறப் போகின்றது. இங்கே வந்து பார்த்தால் தமிழ் மொழியிலே உங்களுக்கு என்ன புத்தகம் தேவை என்று சொன்னாலும், அதாவது சமய புத்தகமோ, கலாச்சார புத்தகமோ, அரசியல் புத்தகமோ, ஆளுமை புத்தகமோ, வாழ்க்கை ச வாழ்க்கையை பற்றிய புத்தகங்களோ, எந்த விதமான புத்தகங்களாக இருந்தாலும், எந்த சமயத்தை சேர்ந்த புத்தகங்களாக இருந்தாலும் இங்கே அனைத்துமே கிடைக்கின்றது. ஒரே இடத்திலே நீங்கள் அனைத்தையும் கண்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
வணக்கம் எல்லாருக்கும். நான் இங்கே டொராண்டோ தமிழ் புக் ஃபேரில் எங்களோட ஸ்டால் இருக்குது. மேடு முல்லைத்தீவு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறோம். குறிப்பிட்டாக எங்களோட ஸ்டால் வந்து முல்லை, எங்களோட brand name Mullai fashions and Mullai sarees and சரம் இருக்கின்றது. இந்த புக் ஃபேர் வந்து இன்றைக்கும் நாளைக்கும் டுவெல் டு நைன் தொடர்ந்து நடந்து இருக்குதுன்றது நடக்கும் நாளைக்கும் டுவெல் டு நைன். அண்ட் எங்களோட ஸ்டாலில் வந்து பார்த்தீங்கன்னா மேட் இன் முல்லைத்தீவு முல்லை சாரியை வந்து ஹேண்ட்லூம் சாரி மேட் பை எங்களோட போரால் பாதிக்கப்பட்ட பெண்களால் செய்யப்பட்ட கைத்தறி சாரீஸ். அதை நாங்கள் ப்ரொமோட் பண்ணி அதில் வர ப்ராஃபிட்ஸ் எடுத்து திருப்பி அந்த பெண்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு உதவி செய்கின்றது. ஸோ ப்ளீஸ் தயவு செஞ்சு எல்லாரும் வந்து இந்த நெக்ஸ்ட் டூ டேஸுக்கு ஸ்பெஷலி இன்றைக்கு ஒன்பது மணி மட்டும் இந்த புக் ஃபேர் நடக்கும். நிறைய புக்ஸ் இங்கே இருக்கின்றது. அதோட நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடக்கின்றது, நிறைய நெட்ஒர்க்கிங் ஆல்சோ. ஸோ எல்லாரும் அனைவரையும் தயவு செஞ்சு உங்களை எல்லாரையும் கேட்கின்றேன், வந்து இதில் கலந்து கொண்டு ஸ்பெஷலி எங்களோட புக் எங்களோட மேட் இன் முல்லைத்தீவு ஸ்டாலுக்கு வந்து எங்களோட சாரீஸ் ஒன்றை வேண்டி எங்களோட உமனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
வணக்கம். வந்து நான் வந்து இந்த அப்பா அந்த இருபத்தஞ்சு புத்தகங்கள் வந்து, அதாவது போர் முப்பது கிட்டத்தட்ட ஐம்பது வருடமாக வந்து விடுதலை போராட்டத்தில் நின்று போர்க்களத்தில் நின்று மக்கள் இந்த அவலங்களை ஆவணப்படுத்தின புத்தக ப இருபத்தஞ்சு புத்தகத்தோட நிற்கிறேன். அதை விட அவர்கிட்ட அவர்கிட்ட கல்வியல் அனுபவம் சார்ந்த புத்தகங்களோட நிற்கிறேன். அடுத்தது வந்து எங்கட புத்தகங்கள் இன்னும் ஒரு பூத்து போட்டிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இப்போ ஒரு ஒரு நூலை நீங்கள் வெளியிலேருந்து ரிலீஸ் பண்ணணுமெண்டா அங்கே போய் அந்த நூல் வெளியீட்டுள்ள அந்த நூல் செல்லிங்லேருந்து புத்தகத்தை பிரிண்ட் பண்ணுறதுலேருந்து எல்லா உதவியும் நண்பர் வசீந்த தலைமையில் எங்கட புத்தகங்கள் வந்து கொடுக்குறோம். இந்த ரெண்டு பூத்து இந்த பிரதிநிதியாகவும் இங்கே வந்திருக்கிறேன். இதில் முக்கியமாக இந்த இருபத்தஞ்சு அப்பா அந்த புத்தகங்களும் சில புத்தகங்கள் வந்து ரத்தம் சதமான வல்லப்படுகொலை புத்தகம் வந்து முப்பத்தஞ்சு நாற்பது வருடத்துக்கு முதல் ரிலீஸ் பண்ணதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது நாகர்கோவில் படுகொலை புத்தகம் பார்க்கலாம்.
கல்வியல் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் புத்தகங்கள் முல்லைத்தீவு அட்டாக் இந்த புத்தகங்கள் அதில் நீங்கள் இங்கே வந்து அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில புத்தகங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
வணக்கம், என் பேர் சுந்தர் பாலசுப்ரமணியன். நான் வந்து Medical University of South Carolina சார்ல்ஸ்டனில் இருக்கேன். அங்கே இருக்க மெடிக்கல் யூனிவர்சிட்டி ஆஃப் சவுத் கேரளைனால ஒரு ரேடியேஷன் ஆங்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்கேன். நாங்கள் வந்து என்ன ஆராய்ச்சி செய்கிறோம் அப்படின்னா, தமிழில் வந்து சித்தர்கள் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க மூச்சு பயிற்சிகளை பற்றி. அந்த மூச்சு பயிற்சிகள் எப்படி வேலை செய்யுது, அந்த மூச்சு பயிற்சியை ஒன்று செஞ்சோம்னா, இப்போ உதாரணமாக வந்து திருமூலர் ஒரு மூச்சு பயிற்சி சொல்லியிருப்பாரு. அந்த பயிற்சி செஞ்சோம்னா நம்ம உடம்புக்குள்ளே என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு நாங்கள் சயின்டிஃபிக்காக அதை ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி அந்த பயிற்சிகளை வந்து மக்களுக்கு கொடுக்குறோம். அதாவது நோயுற்றவர்களுக்கு, உதாரணமாக வந்து கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு அவங்களோட கேர் கிவர்ஸ் இருப்பாங்களே, அவங்கள பார்த்துக்கிறவங்களுக்கு மனசில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், மாணவர்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கும், வேலை இடத்துல ஸ்ட்ரெஸ் இருக்கும். இது எல்லாத்தையும் போக்குவதற்காக இந்த மூச்சு பயிற்சிகள் எல்லாத்தையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அதை எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இதை எப்படி மற்றவர்களுக்கு சொல்லித் தர்றது அப்படிங்கிறதுக்காக நிறைய பயிற்சி முறைகளையும் வடிவமைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த புத்தக கண்காட்சியில் வந்து நான் இதற்கு முன்னாடி எழுதின புத்தகங்கள் அதை எல்லாத்தையும் வந்து காட்சிப்படுத்தியிருக்கேன். பிராணா சயின்ஸுங்கிற முதல் புத்தகத்தில் வந்து எப்படி வந்து திருமூலர் சொல்லி, அதாவது பிராணாயாமம் சாப்டரில் திருமூலர் சொல்லியிருக்க செய்திகளை வந்து ஆங்கிலத்தில் தொகுத்திருக்கேன். அதே போல் இந்த புத்தகம் வந்து மைண்ட் your breathing, அதோட தமிழாக்கம் வந்து முரட்டு குதிரைக்கு முப்பத்தி ஏழு கடிவாளங்கள் அப்படிங்கிற அந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ப்ரீத்திங் எக்ஸசைசஸ் இருக்கும். இது எல்லாமே வந்து சித்தர்களுடைய முறையிலிருந்தோ அல்லது மற்ற மற்ற சித்தர்கள், நிறைய சித்தர்கள் சொன்ன முறைகள் எல்லாத்தையும் எடுத்து நானே சில பயிற்சிகளையும் வடிவமைச்சு அதில் சொல்லியிருக்கேன். அப்புறம் இந்த புத்தகம் வந்து பிரீத் அ லிட்டில் பெட்டர் அப்படிங்கிற இந்த புத்தகத்தில் வந்து திருக்குறளில் இருக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையில் அதுக்கு எப்படி மூச்சு பயிற்சிகளை வடிவமைக்கிறது அப்படின்னு சொல்லி அதை வடிவமைச்சிருக்கேன். இது எல்லாத்துக்கும் சேர்த்து முக்கியமாக ஒரு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அது என்னன்னா வந்து திருமூலர் பெயர்ல வந்து ஒரு தமிழ் இருக்கையை அமைப்பதற்காக Medical University of South Carolina ஒத்து இருக்கு. அதுக்கு வந்து இப்போ ஃபண்ட்ரைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த இருக்கை அமைஞ்சிச்சுன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும் டொராண்டோவில் தமிழ் இருக்கை இருக்கு இல்லையா, இது வந்து எப்படி இலக்கியங்கள்லாம் ஆராயுதோ அதே போல திருமூலர் பெயர்ல அமையக்கூடிய முதல் தமிழ் இருக்கை இது வந்து. இதுலோட இதோட முக்கியமான நோக்கம் வந்து இந்த மாதிரி மூச்சு பயிற்சிகளை ஆராய்வது, அவற்றின் மருத்துவ பயன்களை வந்து வெளி உலகத்துக்கு சொல்றது. இதை சொல்றதன் மூலம் தமிழை பற்றிய மிகப்பெரிய ஒரு மருத்துவ தன்மையை வந்து உலகத்துக்கு நம்மளால சொல்ல முடியும். சித்தர்களுடைய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான அந்த மூச்சு பயிற்சிகளை மக்கள் எல்லாரும் பயன்படுத்தணும், எல்லாருக்கும் அது ஒரு உயர்ந்த வாழ்க்கைக்கு வழிகாட்டும் அப்படின்னு நம்பி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன்.
டொரண்டோ தமிழ் புத்தக அரங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக சிறப்பாக கோலாகலமாக ஆரம்பிக்கப்பட்டு இதுவரை நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கு வருகின்ற பலரும் தமிழுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம், தமிழ் மொழிக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம், தமிழ் பேசுகின்ற மக்களாக இணங்கி செயல்பட வேண்டியதற்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் எங்களுக்கு மிகவும் பூரிப்பை ஏற்படுத்துகின்றது, மெய்சிலிர்க்க வைக்கின்றது. இந்த நிகழ்வு நாளையும் இந்த அரங்கிலே தொடர்ந்து இடம்பெறும். எனவே இன்று வருவதற்கு தவறியவர்கள் நிச்சயமாக நாளை வந்து இந்த நிகழ்வை கண்டுகளிக்கவும், தமிழுக்கு தமிழால் இணைகின்ற இந்த நிகழ்விலே பங்கேற்கவும் அன்போடு அழைக்கின்றோம். நன்றி.
வணக்கம் மக்களே, இன்று டொரண்டோ தமிழ் புத்தக அரங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிகழ்வில் இணைந்திருக்கின்றோம். இங்கே பல்வேறுபட்ட புத்தகங்கள், பல்வேறு நாடுகளிலிருந்து தெரிவிக்கப்பட்ட தமிழர்களின் படைப்புகள் இங்கே காட்சிப்படுத்தப்ப காட்சிப்படுத்தப்பட்டும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டிருக்கின்றது. மாத்திரமல்லாது இரண்டு நாட்களாக தொடர்ச்சியாக பல்வேறு புத்தகங்கள் புதிதாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு இன்று பன்னிரண்டு மணிக்கு ஆரம்பித்து, அதாவது சனிக்கிழமை டிசம்பர் மாதம் ஆறாம் ஏழாம் தேதி பகல் பன்னிரண்டு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு இரவு ஒன்பது மணி வரையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளையும் இதே நிகழ்வு பன்னிரண்டு மணிக்கு ஆரம்பித்து இரவு ஒன்பது மணி மட்டும் நடைபெறும் என்பதை அறிய தருகின்றோம். இன்று தவறவிட்டவர்கள், இன்று இந்த நிகழ்வுக்கு வருவது வராவது தவறவிட்டவர்கள் நாளை எங்களுடன் இணைந்து கொண்டு உங்களுக்கு வேண்டிய புத்தகங்களை ஒரே கூரையின் கீழ் அனைத்து புத்தகங்களையும், சர்வதேச மட்டத்தில் வெளியிடப்பட்ட தமிழ் புத்தகங்கள் அனைத்தையும் இந்த ஒரே கூரையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அறிய தருவதோடு மாத்திரமல்லாது கனடிய தமிழர் பேரவையினர் இந்த நூல, அதாவது இந்த புத்தக அரங்க நிகழ்வில் தாயகத்திலிருந்து தெரிவிக்கப்பட்ட முல்லை உற்பத்தி பொருட்களையும் முருங்கை இலை பவுடர்கள் போன்றவற்றையும் இங்கே விற்பனைக்காக வைத்திருக்கின்றார்கள். எனவே அனைவரும் இன்று இந்த நிகழ்வுக்கு வர தவறியவர்கள் நாளையும் இந்த நிகழ்விற்கு வந்து உங்களுக்கு வேண்டிய புத்தகங்களை, தேவையான புத்தகங்களை எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இதன் வழியாக அறிய தருகின்றோம். நன்றி.